செம்ம டேஸ்ட்டாகவும் மொறு மொறுன்னு இருந்தது. பாருங்கள், அப்படியே உடைக்கும்போது நல்லா உடையுது. இந்த மாதிரி முறுக்கு வந்து இப்போது எல்லாருக்குமே பிடிக்குது. நாக்கில் வச்ச உடனே கரைஞ்சிடணும், அந்த மாதிரி தான் எல்லாருமே விரும்புகிறாங்க. அது போல் தான் இந்த முறுக்கு அமைஞ்சிருக்குது. நான் எப்போவுமே கெட்டியாக, அதாவது கடிக்கிற மாதிரி தான் செய்வேன் அரிசி முறுக்கெல்லாமே. இந்த கோதுமை மாவு முறுக்கு இந்த மாதிரி சாஃப்டாக செஞ்சுருக்கேன். சாஃப்ட்டுன்னா மொறு மொறுன்னு செஞ்சுருக்கேன். இதுக்கு ஒரு 2 கப் அளவு கோதுமை மாவு நான் எடுத்துக்கிறேன். இதோட நான் கடலை மாவும் கலக்க போகிறேங்க. கடலை மாவில் பொட்டுக்கடலை மாவு கலக்க போகிறேன். இந்த 2 அளவு ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் பொட்டுக்கடலையை அரைச்சி இதோட சேர்க்க போகிறேன். இதில் கடலை மாவு கலந்தால் கூட பரவாயில்லங்க, நல்லா தான் இருக்கும். நான் பொட்டுக்கடலையே சேர்த்துறேன். இது வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி சலித்து அதன் பிறகு பாருங்கள் மாவாக ரெடி பண்ணிட்டேன். இதை வந்து அந்த கோதுமை மாவில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ முதல்ல கோதுமை மாவு நாம் ரெடி பண்ணணும். அதை வந்து ஆவியில் வேக வச்சு எடுத்தால் தான் முறுக்கு நல்லா வரும். நம்ம பச்சையாக அரைக்கும்போது அது ஒரு கெட்டித்தன்மையாக இருக்கும், அது கொஞ்சம் வேறு டேஸ்ட்டுக்கு மாறும். ஆனால் இந்த மாதிரி ஆவியில் நம்ம வேக வச்சு செய்யும்போது அதோடைய டேஸ்ட்டே தனி டேஸ்ட்டாகவும் இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். அதனால் நான் ஒரு துணியில் கட்டி ஆவியில் வேக வைக்க போகிறேங்க. இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கிறேன். ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷமாவது வேகணுங்க. அது மாவு நல்லா வெந்துட்ட பிறகு நம்ம எடுத்து பார்த்தா இந்த மாதிரி கெட்டியாக தான் இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு கரண்டியால் உடச்சி எடுக்கணும். ஏன்னா நம்ம உடச்சி எடுத்தால் கூட இது வந்து நல்லா பவுட்ரு ஆகாது. அதனால் நம்ம அப்படி தான் பண்ணணும். அதனால் நான் வந்து சூடாக தான் இருக்குது, நல்லா உடச்சி விட்டுட்டு அப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ராக அரைச்சிக்கிட்டேங்க. இது வந்து எப்போவுமே கோதுமை மாவு ஒரு கடினத்தன்மை உடையது, தண்ணி பட்டாவே அப்புறம் ஆவியில் வேகும்போது அது கடினத்தன்மை ஆகிடும். அதனால தான் நான் இந்த மாதிரி ஆனதுனால இப்படி பண்ணியிருக்கேன். இப்போது அதை வந்து ஒரு தட்டில் நான் சேர்த்துட்டு அதன் பிறகு பொட்டுக்கடலை மாவும் இதில் சேர்த்த போகிறேங்க. பொட்டுக்கடலை மாவும் இதுவும் சேர்த்து வெறும் கோதுமை மாவில் கூட செய்யலாம். நான் வந்து டேஸ்ட்டுக்காக பொட்டுக்கடலை சேர்த்திட்டேன். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்தணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிங்க. பிறகு ஓமம் அதை கொஞ்சம் நசுக்கி விட்டு அதில் சேர்த்திட்டேன். நம்ம எப்படி அரிசி மாவுக்கு நாம் என்னென்ன போடுறோமோ அதே இது போட்டால் போதும். ஒரு சிலர் சீரகம் கூட போடுவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சீரகமும் போடுங்க. நான் சூடான ஆயில் கொஞ்சம் இதில் சேர்த்திட்டேன். பட்டரோ கீயோ இதுக்கு தேவையே இல்லைங்க. ஏன்னா இது மொறு மொறுன்னு வர்றதுனால அதெல்லாம் போட்டால் நல்லா உடஞ்சி போயிடும். அதனால் நாம் இப்படியே எண்ணெயிலே நம்ம இதை செய்யணும். அதாவது எண்ணெய் ஊற்றி தான் பிசையணும். ஒரு கரண்டி அளவு நான் எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நான் நல்லா பிசைஞ்சு விட்ற போகிறேங்க. நல்லா ஒரு கெட்டித்தன்மையாக, அதாவது சப்பாத்திக்கு எப்படி நம்ம எடுத்துக்கிறோமோ அது மாதிரி நம்ம இதை எடுத்துக்கணும். அதாவது அரிசி மாவு எப்படி நம்ம பக்குவமாக பிசைஞ்சு உருண்டை பிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இதுக்கு நான் ஒரு 2 ஸ்பூன் அளவு வெள்ளை எள்ளு எடுத்துக்கிட்டேங்க. வெள்ளை எள்ளு எடுத்துகிட்டு இதோட மிக்ஸ் பண்ணி நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். இன்னும் கூட தண்ணி பத்தலைன்னா நான் இன்னும் கூட தெளித்து தான் தண்ணி பிசைஞ்சு விட்டு சாஃப்டாக பண்ணிட்டேன். பிறகு முறுக்கு உலக்கையில் இது சேர்த்தியாச்சுங்க. உடனே நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இது ஊறணும்னு அவசியமே இல்லைங்க. இப்போ எண்ணெய் காயுது. இப்போ நான் முறுக்கு உலக்கையில் பிழிஞ்சிக்க போகிறேன். நமக்கு நான் வந்து இந்த 3 கண் உள்ள பிளேட் தான் இதில் சேர்த்திருக்கேன். நான் எப்போவுமே இந்த இரும்பு உலக்கையில் தான் சுடுவேன், அதாவது பிழிவேன். இப்போ நான் ஒரு சின்ன சின்ன பிளேட்டில் வந்து எண்ணெயை தடவிட்டு முறுக்கு பிழியணும் நம்ம. ஏன்னா எண்ணெய் தடவாமல் பிழிஞ்சோம்னா எண்ணெயில் போடும்போது அது கீழே, அதாவது எண்ணெயில் விழாது. இப்போ பாருங்கள், எண்ணெய் தடவி இப்படி நம்ம சாய்க்கும்போது எண்ணெயில் விழுந்துருது. எப்போவுமே அப்படி தான் நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ ஒன்றொன்னா எடுத்து போட்டு ஃபஸ்ட்டு நம்ம போடும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு போட்ட பிறகு ஹை ஃப்ளேமில் வச்சுடுங்க. முறுக்குக்கு வந்து ஃப்ளேம் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் பொத பொதன்னு அப்படியே உப்பிட்டு வரும் முறுக்கு. இல்லைன்னா அப்படியே பார்க்கும்போதே ஒரு மாதிரியாக இருக்கும். அது சுடுறவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் நான் சொன்னேன். இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து அப்படியே தணிஞ்ச பிறகு அது கொதிக்கிற தன்மையை தணிஞ்சிரும். அதன் பிறகு தான் நம்ம முறுக்கு எடுக்கணும். அது வரைக்கும் அது வேகலைன்னு அர்த்தம். அதனால் நம்ம தணிஞ்ச பிறகு தான் எடுக்கணும். அதாவது தெரியாதவங்களுக்கு நான் சொல்லித்தரேன், அவ்வளோதான். முறுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க.
இது போல் நீங்களும் ட்ரை பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும். ஏன்னா இது வந்து ரொம்ப அப்படியே மொறு மொறுன்னு இருக்கிறதுனால வாயில் போட்டோன்னா கரையுது. அதனால் இது பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும். நான் எப்போவுமே ஹார்டான முறுக்கு தான் செய்வேன். அது அரிசி மாவு முறுக்கில், ஏன்னா கடிக்கணும், அப்போ தான் பல்லுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு. இது கோதுமை மாவு முறுக்கில் இந்த மாதிரி தான் வரும். Bangalore To Salem Foods சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க.